தினம் ஒரு திருக்குறள். அறத்துப்பால் பாயிரம் இல்லறவியல் பதிமூன்றாவது அதிகாரம் அடக்கமுடைமை நூற்றி இருபத்தி எட்டாவது குறள். ஒன்றானும் தீச்சொல் பொருட்பயன் உண்டாயின் நன்றாகாதாகிவிடும். இந்த குறளின் விளக்கம்: தீய சொற்களாலே வந்தடைந்த பொருளாகிய நன்மை ஒன்றாயினும் ஒருவனிடம் இருந்தாலும் அதனால் எல்லா நன்மையும் இல்லாமல் போய்விடும். அதாவது ஒருத்தன் வந்து ஒரு தீய சொல்ல சொல்லி அதனால் ஒரு நன்மை வந்து சேர்ந்திருந்தாலும் அவன் முன்னாடி நிறைய நல்ல சொற்களை பேசி நல்ல வார்த்தைகளை பேசி சேர்த்து வச்ச அது எல்லாமே வந்து இந்த ஒரு சீ தீய சொல்லால் அத்தனையுமே இல்லாமல் போயிடுமா. தீய சொற்களின் பொருளால் பிறருக்கு வரும் துன்பம் சிறிதே என்றாலும் அந்த குறை ஒருவனிடம் இருந்தால் அவனுக்கு பிற அறங்களால் வரும் நன்மையும் தீமையாக போய்விடும். ஒரு குடம் பாலில் துளி நஞ்சு போல் பேசும் சொற்களில் ஒரு சொல் தீய சொல்லாக இருந்து துன்பம் விளைவிக்குமானாலும் அந்த பேச்சில் உள்ள நல்ல சொற்கள் அனைத்தும் தீயவையாகிவிடும். ஒரு குடம் பாலுக்கு ஒரு துளி விஷம் போதும்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த பாலே விஷமாயிடும். அதே மாதிரி நாம் எவ்வளோ நல்ல வார்த்தையை பேசினாலும் ஒரே ஒரு விஷம் மாதிரி ஒரு சொல்ல சொல்லிட்டோன்னா அவன் பேசின அந்த நல்ல சொற்கள், நல்ல வார்த்தைகள், அந்த பண்பான வார்த்தைகள் எல்லாம் இல்லாமலே போய்விடுமா.